சிவாய நம. இன்னைக்கு நம்மளோட சேனலில் ஏகாதேசி விரதத்தை பற்றி பார்க்கலாம்.
அதுலேயும் முக்கியமாக பாண்டவ நிர்ஜல ஏகாதசியை பற்றி நம்ம பார்க்கலாம்.
நார்மலாகவே ஒரு மாதத்தில் வளர்பிறையில் ஒரு ஏகாதசி, தேய்பிறையில் ஒரு ஏகாதசின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு ஏகாதசிகள் வரும். அந்த ஏகாதசி விரதம் இருக்கும்போது நம்மளோட பாவங்கள் கழிக்கப்பட்டு நம்ம முக்தியை நோக்கி பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதுலேயும் நிர்ஜல
ஏகாதசி அப்படின்றதுக்கான விளக்கம் என்ன, அது எப்படி அந்த இது உருவாச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாமா?
பஞ்ச பாண்டவர்களோட ஒருவரான பீமர் வந்து வியாசர்கிட்ட ஒரு விஷயத்த கேட்குறாரு. என்ன அப்படின்னா, என்னோட தாய் குந்தி தேவி, என்னோட சகோதரர்கள் யுதிஷ்டிரன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்
எல்லாரும், அது மட்டும் இல்லாமல் திரௌபதியும் கூட இந்த ஏகாதசி விரதத்தை இருக்காங்க. ஏகாதசி அன்னைக்கு அன்ன ஆகாரம் எதுவும் சாப்பிட்றதில்ல, நீர் கூட அருந் அருந்துறதில்ல. ஆனால் என்னையும் இந்த விரதம் இருக்க சொல்கிறாங்க. ஆனால் என்னால் ஒரு நாள் கூட உணவு அருந்தாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. மாதத்துக்கு ரெண்டு ஏகாதசி அப்படின்னா ஒரு வருடத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதசி என்னால் உண்ணாமல் விரதம் இருக்க முடியாது. இதுக்கு நான் என்ன பண்ணுறது? அந்த இது இந்த விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வியாசர்கிட்ட கேட்குறாரு பீமர். வியாசர் சொல்கிறாரு, பீமா, நீ வந்து நரக லோகத்தை விட்டுட்டு நீ மேலோகம் போயிட்டு சொர்க்கத்தை அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நீ ஏகாதசி விரதம் இருந்தால் கண்டிப்பாக இந்த விஷயம் நடக்கும். அதனால தான் எல்லாரும் மாதத்தில் ரெண்டு ஏகாதசி கண்டிப்பாக அவங்க விரதம் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நான் என்ன பண்ணுறது, என்னால் இருக்க முடியலையே, எனக்குன்னு ஒரு நாள், அதாவது இந்த ஒரு வருடத்தில் இருக்கிற ஏகாதசியை எல்லாத்தையும் இந்த ஒரு ஏகாதசி கும்பிடுறதுனால எனக்கு அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன ஏகாதசி, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் வருஷத்துக்கு ஒரு ஏகாதசி நான் விரதம் இருந்துக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு பீமர்.
அதுக்கு வியாசர் என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னா, மே ஜூன் மாதத்தில் வளர்பிறையில் சூரியன் ரிஷப ராசி அல்லது மிதுன ராசியில் இருக்கும்போது தோன்றக்கூடிய ஏகாதசி தான்
நிர்ஜல ஏகாதசி அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த ஏகாதசி அன்னைக்கு வந்து நீர் கூட அருந்தாமல் முழு உண்ணாவிரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
சரியாக சொல்லணும் அப்படின்னா ஏகாதசி சூரிய உதயத்திலிருந்து தூவாதசி சூரிய உதயம் வரை நீரை கூட அருந்தக்கூடாது. அவ்வாறு நீரை அருந்தாமல் ஸ்ரத்தையோடு இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பவர்கள் வருடத்திலுள்ள எல்லா ஏகாதசியின் பலன்களையும் அடைவார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஏகாதசி அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்துட்டு மறுநாள் தூவாதேசி காலையில் எழுந்து நீராடிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்ச உதவி, அன்னதானம், நீர்தானம், நீர்மோர் தானம் ஏதாவது நீங்கள் மற்றவங்களுக்கு உதவும் போது அந்த விரதத்தோட முழு பயனும் பலனும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான நாள் என்னைக்கு வருது அப்படின்னா பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வர்ற ஏகாதசி தாங்க நிர்ஜல ஏகாதசி அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டவர்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டதால் பாண்டவ நிர்ஜல ஏகாதசி அப்படின்னும் அழைக்கப்படுது. இத்தனை நாள் நீங்கள் ஏகாதசி விரதமே இருக்கலை அப்படின்னா இந்த ஒரு ஏகாதசியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, தவற விட்டுடவே விட்டுறாதீங்க.
காலையில் எழுந்து நீராடிட்டு சுவாமிக்கு விளக்கேற்றி அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணி உங்களோட பிரார்த்தனையை வைங்க. அன்றைக்கி ஃபுல்லாக விரதம் இருந்துட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்கா, அழகாக போய் அவரோட தரிசனத்தை பார்த்துட்டு நல்லா சுவாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டில் இல்லை பக்கத்தில் கோவில் இல்லை அப்படின்னா வீட்டிலேயே இருக்கிற கிருஷ்ணர் படமோ இல்லை பெருமாள் படமோ இருந்ததா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி மனநிறைவோடு வீட்டிலையே நீங்கள் கும்பிடுங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்கள். நீர் மோர் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்து உங்களோட விரதத்தை நிறைவாக முடிங்க. உங்களுக்கு நீங்கள் வேண்டுற எல்லாமே சகல சௌபாகியங்களும் லக்ஷ்மி கடாட்சமும் உங்கள் வீட்டில் எப்பயுமே நிறைஞ்சிருக்கும். இந்த நாளை மறந்துடாதீங்க, தவற விட்டுறாதீங்க. வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் வரக்கூடிய நிர்ஜல ஏகாதேசி ரொம்பவுமே அற்புதமான நாள், மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்க வளமுடன்.